இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஜிப்மர் மருத்துவமனை அருகே கொடிகட்டி பறந்த போதை பிசினஸ். போலீசுக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ். சிக்கிய 4 பேர் கொண்ட கும்பல். விசாரணையில் வெளிவந்த பகீர் பின்னணி. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை அருகே சட்டவிரோத நடவடிக்கை நடைபெற்று வருவதாக கோரிமேடு காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் கோரிமேடு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தொடர்ந்து அதிரடியாக கோரிமேடு போலீசார் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை அருகே அதிரடி சோதனையில் இறங்கினர். அதில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 பேரை கோரிமேடு போலீசார் மடக்கி பிடித்தனர். திடீரென போலீசார் நடத்திய அதிரடி சோதனையால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கஞ்சா விற்றதாக 4 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அங்கு கைது செய்யப்பட்டவர்களிடம் கோரிமேடு போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அதில் கைது செய்யப்பட்டது சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கீத் குமார், கீர்த்தி வாசன் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஹைதர், முகமது ஃபசில் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து போதை ஸ்டாம்ப், கஞ்சா உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்து வந்த அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் கைது செய்யப்பட்டவர்கள் பதுக்கி வைத்திருந்த போதைப் பொருள் பின்னணியை கண்டறிந்தனர். தொடர்ந்து சுமார் 25 லட்சம் மதிப்புள்ள போதை ஸ்டாம்புகள், கஞ்சா பொட்டலங்களை கோரிமேடு போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்டவர்களுக்கு எங்கிருந்து போதைப் பொருள் கிடைக்கிறது, யாரெல்லாம் பின்னணியில் உள்ளனர் என்று பல்வேறு கோணங்களில் கோரிமேடு போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்ட 4 பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் நீதிபதியின் உத்தரவின்படி போலீசார் 4 பேரையும் காலாப்பட்டு மத்திய சிறையில் நீதிமன்ற காவலில் அடைத்தனர். தொடர்ந்து போதைப் பொருட்கள் விற்பனை கும்பல் பின்னணி குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே போதைப் பொருள் விற்றதாக 4 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்து பேசிய அப்பகுதி மக்கள், சமீப காலமாக புதுவையில் இளம் தலைமுறையினர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். அதன் வெளிப்பாடாகத்தான் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்ற 4 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். விரிவான விசாரணை நடத்தி போலீசார் போதைப்பொருள் கும்பலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதே சமயம் இளம் தலைமுறையினரிடம் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வை தீவிரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 பேரிடம் 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.